கடகராசி. கடகராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீருக்குரிய ராசிகளில் ஒன்று. இதோட அடையாளம்னு பார்த்தீங்கன்னா நண்டு. நண்டுன்னு சொன்னாலே அது கொடுக்கு தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா தன்னை பாதுகாக்கிறதுல சரி, தன்னுடைய குட்டிகள் அதாவது தன்னுடைய குஞ்சுகளை முதுகுல சுமந்து பாதுகாக்கிறதுல சரி தனித்துவமாக விளங்கக்கூடியதான் இந்த நண்டு. அந்த மாதிரி தான் கடகராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளேயே பத்திரமா இருக்குன்னு விரும்புவாங்க. தான் மட்டும் இல்லை, தன்னுடைய குடும்பத்தார், தன்னுடைய சுற்றுப்பற்ற எல்லாருமே பாதுகாப்பாக இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல இருக்கும். அலர்ட்டாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே எல்லா இடத்துலையுமே ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பாங்க. சிரித்து பழகக்கூடியவங்களும் இவங்க தான். தன்னோட வசீகரமான புன்னகையால் பெரியவங்கள இருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே நண்பராக்கிடுவாங்க சீக்கிரமாகவே. பெரும்பாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே யாருமே இவங்களை பார்த்து இவங்களுடைய பேச்சுலையும் சரி, இவங்களுடைய முக வசீகரத்துலையும் சரி யாருக்குமே இவங்களை பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. பெரும்பாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே பார்க்க கொஞ்சம் கரடுமுரடாக இருந்தாலுமே மென்மையான குணம் கொண்டவங்க. கண்களுமே இவங்களுக்கு வசீகரமாக தான் அமைஞ்சிருக்கும். புன்னகையுமே அப்படி ஒரு வசீகரம். யாரையுமே கவரக்கூடிய மென்மையா இதமா பேசக்கூடியவங்க இவங்க தான். இது இவங்களுடைய தனி சொத்துன்னு சொல்லலாம். கோபம் உங்களுக்கு அதிகமாக வராது. கோபம் வந்தாலுமே பட்டுன்னெல்லாம் வெடிக்க மாட்டாங்க. கோபம் வந்துட்டா பொறுமையா பல பேர்கிட்ட பேசாம கூட இருந்துக்குவாங்க. ஆனா கோபத்தை அழுது ஆர்ப்பாட்டம் பண்றதோ கத்தி கூப்பாடு போடுறதோ உங்களுக்கு கிடையாது. கொஞ்சம் பயந்த சுபாவம் அவங்க கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. ஆனா எந்த நேரத்துல இவங்க தைரியமா செயல்படுவாங்கிறது அவங்களுக்கே தெரியாதுன்னு சொல்லலாம். கடக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க அம்மா செல்லம்னு சொல்லலாம். தன்னோட தாயை இவங்க ரொம்ப நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி தாய்க்குமே இந்த கடகராசி அன்பர்களை ரொம்ப பிடிச்சிருக்கும். பெரும்பாலுமே பெரியவங்க இவங்களை பொறுத்த வரைக்குமே பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே மதிச்சு நடக்கக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. தெய்வ ஈடுபாடுங்கிறது அதிகமாக இருக்கும். தெய்வத்து மேலேயும் அளவில்லாத நம்பிக்கை கொண்டவங்களா இருப்பாங்க. அதுவுமே இந்த கடகராசிக்காரங்க மூத்தவங்களா இருந்தா இவங்க ஒரு தாயின்னே சொல்லலாம். தாய் அன்பு செலுத்துறதுல இவங்களுக்கு நிகர் வேற யாருமே இல்லை. தன்னுடைய தம்பி தங்கைகள் யாரா இருந்தாலுமே பாசம் காட்டி பத்திரமா பார்த்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னுடைய தோழிகளா இருக்கட்டும் தோழர்களா இருக்கட்டும் சரியான முறையில வழி நடத்துறதுல இவங்க ஒரு தாய் ஸ்தானத்துக்கு உரியவங்கன்னே சொல்லலாம். ஈவு இறக்கம் பார்க்குற குணம் எல்லாமே இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லதாக இருந்தாலுமே இது உங்களுக்கு ஒரு பலவீனம்னு சொல்லலாம். நிறைய பேர் இவங்ககிட்ட ஓடி வந்து உதவி கேட்பாங்க. உங்களை விட்டு ஆளே இல்லை, நீங்கள் தான் உதவி செய்யணும்னு நிறைய பேர் இவங்ககிட்ட கேட்பாங்க. பல பேர் இவங்ககிட்ட உதவியை வாங்கிட்டு போறவங்க யாருமே இவங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்கிறத உண்மை. பேர் சொந்த பந்தமாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் இதுதான் உங்களுக்கு நிதர்சனமான உண்மைன்னு சொல்லலாம். ஆனால் அதை பற்றி எல்லாமே இந்த கடகராசி என்பவர்கள் கவலைப்பட மாட்டாங்க. தன்னால் முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு அடுத்த கட்ட வேலை என்னவோ அதை நோக்கி பயணப்படக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு அமையும். இது உங்களுக்கு ஒரு பலம்னு சொல்லலாம். கடகராசி என்பவர்கள் பொதுவாகவே நீங்கள் ரொம்ப முக்கியமாக கருத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு எந்த காலத்திலுமே தன் கையே தனக்கு உதவி தான். அதனால உங்களுக்குன்னு ஒரு சேமிப்பு எப்போதுமே நீங்கள் வச்சிருக்கணும். கடைசி காலம் வரைக்கும் இதுதான் உண்மைன்னு சொல்லலாம். இனி தொடர்ந்து கடகராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, என்ன மாதிரி விஷயம் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க கவனமா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கடகராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கிரக அமைப்பை எடுத்துக்கிட்டீங்கன்னா ராசியில இருந்து செவ்வாய் வக்கரகதியில மிதுனத்துல இருக்கிறார். 11ல குரு வக்கரம், 3ஆம் இடத்துல கேது. இவங்க உங்களுக்கு ஆதரவா ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இந்த நேரத்துல பாகிஸ்தானத்துல சுக்கிரனை பொறுத்த வரைக்குமே நன்மை தரக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். வருமானம் எடுத்துக்கிட்டீங்கன்னாவும் சிறப்பாகவே அமையும். இந்த நேரத்துல எதிர்பாராத பண வருமானமும் வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான விஷயம், குடும்பத்துல சுப நிகழ்ச்சி. இந்த நேரத்துல பல பெண்களுக்கு திருமண வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. கர்ப்பம் தரிக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்புன்னு சொல்லலாம். கர்ப்பிணியா இருக்கக்கூடிய பெண்களுக்குமே சுகப்பிரசவம் அமையக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி புதன் சப்தம ராசியில இருக்கிறது, உங்க ராசியை பார்க்கறது கொஞ்சம் தாய் மாமன் வழி உறவுகளால மாமன் மைத்துனன் வழியில உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். பெரிய மனிதர்களுடைய நட்பும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதால நினைச்ச காரியம் நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. வேலையிலுமே ஒத்துழைப்பு இந்த நேரம் கிடைக்குன்னு சொல்லலாம். பல காலமாகவே ரொம்ப ஒரு பணி சூழல்ங்கிறது உங்களுக்கு கடுமையாக தான் இருந்துட்டு வருது. இருந்தாலும் ஒத்துழைப்புங்கிறது கிடைச்சிருக்காது. நீங்க நல்லாவே வேலை பார்த்தாலுமே குறை சொல்லக்கூடியவங்க வந்து அதிகமாக இருந்திருப்பாங்க. இனி உங்க நிலையுமே புரிஞ்சுக்குவாங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். கவனமா இருக்கணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 12ல செவ்வாய் இருக்கிறதால செலவு எல்லாமே கொஞ்சம் கட்டுக்கடங்காம தான் இருக்கும். வரவு நீங்க என்னதான் வருமானம் ஒரு பக்கம் கொண்டு வந்தாலுமே ஏதாவது ஒரு வகையான செலவு, வந்த பணம் எப்படி செலவாகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. கையில் காசு பணம் இருந்தாவே கொஞ்சம் சுப செலவாக மாற்றிக்கிறது நல்லது. இடமாற்றம், உத்தியோக மாற்றம் மாதிரி பலருக்குமே இந்த நேரம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதுசாக வேலை தேடக்கூடியவங்களா இருந்தால் வேலை கிடைக்கிறது இந்த காலத்தில் ஆரம்பத்தில் கொஞ்சம் தாமதமாக இருக்கும். கடன் எல்லாமே வசூலிக்கிறதுலையும் கொஞ்சம் ஆரம்பத்தில் தடை உண்டாகக்கூடிய நேரமாக இருக்குது. அஷ்டம ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த நேரம் கவனத்தில் இருக்கிறதால வேலை சுமைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே உழைப்புங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால நல்ல மாற்றம் தான். கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருங்க. நேரம் கெட்ட நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரம் கெட்ட நேரத்தில் தூங்குறது, இது எல்லாமே வேண்டாம். நல்ல ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க. சரியான தூக்கத்தை மேற்கொண்டு வாங்க. மனசுல தேவையில்லாத பயம், குழப்பம் இது எல்லாமே வேண்டாம். தெளிவாக நீங்க செயல்பட்டாவே உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம் தான். குழப்பத்தை தவிர்த்துட்டாலே உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். மேலுமே கடக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் தான் ராசி அதிபதி இருக்கிறதால நீங்க பொறுத்த வரைக்குமே பௌர்ணமி நாட்கள்ல முதல் 3 நாட்கள், பௌர்ணமியிலிருந்து முதல் 3 நாட்கள் நீங்க பிறை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும். இனி உங்களை பொறுத்த வரைக்குமே சிந்தனையில குழப்பம் இல்லாம இருந்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான். ராசியில சூரியன் புதன் பார்வை நிறைய திருப்பம் இல்லாம ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தங்கு தடையாவே இழுவறையாவே இருந்துட்டு இருந்த முயற்சி எல்லாமே இனி நல்லபடியா நிறைவேறக்கூடிய நேரம். திட்டமிட்டு செயலாற்றிங்கன்னா சிறப்பான வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வளர்ச்சியை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நல்லா இருக்கு. உடலும் மனமும் ஒரு நல்ல மாற்றம். உங்க குழந்தைகளால நன்மை கிடைக்குன்னு சொல்லலாம். பெருமை உண்டாகக்கூடிய வாய்ப்பு. நிறைய நண்பர்கள் இந்த நேரம் கிடைப்பாங்க. தொழில் கூட்டாளிகளும் கிடைப்பாங்க. திருமண முயற்சி எல்லாமே கைக்கூடி வரும்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் விலை உயர்ந்த பொருட்சேர்க்கை உண்டாகும் வாய்ப்பு இருக்குது. அஷ்டம சனியால ஏற்பட்டிருந்த ஆரோக்கிய குறைபாடுங்கிறது இனி வரக்கூடிய நாட்கள்ல ஒவ்வொன்றா நீங்கும். தொடர்ந்து சொத்து வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்கும். சுப விரயம் அதிகரிக்குன்னு சொல்லலாம்.
என்னைக்கோ வாங்கிப்பட்ட சொத்து நிலம் இது எல்லாமே இப்போ நல்ல விலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு, நல்ல லாபத்தை தரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. ஆனால் அடிக்கடி கொஞ்சம் இடப்பெயர்ச்சி மாதிரி இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த தை அமாவாசை அன்னைக்கு புனித நீராடிட்டு வாங்க, முன்னோர் வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கடகராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடுங்கிறது கடகராசிக்காரர்கள் மட்டும் இல்லை, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலுமே நீங்கள் தொடர்ந்து இந்த வழிபாடுகள் எல்லாமே செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படுன்னு சொல்லலாம். மேலுமே இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்கள் எவ்வளோ கஷ்ட நஷ்டத்தை எல்லாமே தாண்டி தான் வந்துட்டு இருக்கிறீங்க. எந்த செயலுமே ஒரு செயலை எடுத்துக்கிட்டிங்கன்னா பின்வாங்காமல் நீங்கள் செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டாகும். குடும்ப உறவுகளோட கொஞ்சம் சின்ன சின்ன வாக்குவாதங்கிறது இந்த நேரத்தில் இல்லாமல் இருக்காது. அமைதியாக செயல்படுறது நல்லது. விட்டு கொடுத்து போக பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். தொழிலை எடுத்துக்கிட்டாலும் சரி, வியாபாரம் எடுத்துக்கிட்டாலும் சரி, துணிச்சலாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். அதே மாதிரி மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கல்வியில நல்ல மாற்றம், கொஞ்சம் கூடுதல் முயற்சி கொடுங்க, நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விளையாட்டு போட்டியாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் மற்ற போட்டிகளாக இருந்தாலும் சரி, வெற்றிங்கிறது உங்களுக்கு தான். இந்த உடல் நலனை பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன பாதிப்பு, இந்த முதுகு வலி, இடுப்பு வலி மாதிரி ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்க பாருங்க. அதே மாதிரி கடகராசி அன்பர்கள், நீங்கள் நீருக்குரிய ராசியாக இருக்கிறதால கோவில் குளங்களுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. கோவில் குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு தீனி போடுறது, கோவில் பசுமாடுகளுக்கு அருகம்புல், வாழைப்பழம் மாதிரியான விஷயங்களை வாங்கி தரது, இது எல்லாமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொன்றா நீங்கி நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்தில் ஏற்படும்னு சொல்லலாம். கேது சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்குமே இந்த ரெண்டு கிரகமே உங்களுக்கு நன்மை வழங்க இருக்கிறாங்க. அதனால நம்பிக்கையோடு செயல்படுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்க்கலாம். புனர்பூசம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு இது வரைக்குமே ஒரு பய உணர்வுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடந்தாலுமே மனசுல அடுத்து ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துருமாங்கிற ஒரு எண்ணங்கிறது உங்களுக்கு இருந்திருக்கும். ஒரு பதட்டத்தோடு இருந்திருப்பீங்க. வேலை சுமை வேற ஒரு பக்கம் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் இனி ஒரு தெளிவு, எல்லாத்துலேயுமே ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய நேரம். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். வியாபாரம் தொழில் எடுத்துக்கிட்டாலும் லாபம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமே கிடைக்கும். வேலையிலுமே வேலை சுமை நெருக்கடி இல்லாமல் இருந்திருக்கலாம். அது எல்லாமே நீங்க வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்க கனவு நனவாகும். இந்த நேரத்தில் புதுசாக வேலை முயற்சி செய்யறதா இருந்தாலும் சரி, புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியாக இருந்தாலும் சரி, இருக்கிற வேலையில இருந்துகிட்டே முயற்சி செய்யுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் துணிச்சலோடு நீங்கள் செயல்பட வேண்டிய காலகட்டம். மனசுல இருக்கக்கூடிய பயம் பதட்டத்தை தூக்கி எறிங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். துணிந்து நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்ல மாற்றம் தான். எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் முன்வைத்த காலை பின் வைக்காதீங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் நிலையிலுமே ஒரு சின்ன சின்ன பாதிப்பு கொடுத்து தான் நிவர்த்தி ஆகும். ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. பண விவகாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க பாருங்க. நெருக்கடி பொறுத்த வரைக்குமே பண விவகாரத்தில் இல்லை, ஆனால் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருந்துக்கணும். அரசு வழி முயற்சி எடுத்துக்கிட்டாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வருமானம் உங்களுக்கு இந்த நேரத்தில் சிறப்பாக அமைன்னு சொல்லலாம்.
ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நிறைவேறும். கேது பகவான் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியா இருக்குது. உழைப்போட நிலைமை சிறப்பு. எதிர்பார்க்கக்கூடிய பணம் வருமான சிறப்பு. பழைய கடன் இல்லாம அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை ரீதியாகவும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். செல்வ சேர்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.